வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு பிள்ளைங்களுக்கு பிடிக்காத ஒரு காய் வந்து நீங்கள் அரைச்சி தெரியாமல் கொடுக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. Welcome Bangalore to Salem. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாருங்கள், நேற்று நைட்டு அரிசி ஊற வச்சுருக்கேன். வெறும் அரிசி மட்டும் ஊற வச்சுருக்கேன். அதோட தேங்காயை அரைச்சி போட்டு ஒரு நீர் தோசை செய்ய போகிறேன். நல்லா அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிட்றேன். இல்லை தனித்தனியாக அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அரிசி அரைச்ச ஜார்லேயே தேங்காய் அரைச்சிக்கிறேன். விவர்ஸ் தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ இதோட மாவோட சேர்த்து கலந்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. கொஞ்சம் பேக்கிங் சோடா கொஞ்சமாக நான் சேர்த்தி சேர்த்துறேன். கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கணுங்க. இப்போ தேங்காய் சட்னி பண்ணிக்கிறேங்க. சிம்பிளான தேங்காய் சட்னி தான், பொட்டுக்கடலை போட்டு பண்ணிக்கிறேன்.
வீவர்ஸ், பிரேக்ஃபாஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுத்துட்டேன். இப்போ நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், சாஃப்டான தோசை, தேங்காய் மட்டும்தான் போட்டது. இந்த மாதிரி வெயில் காலத்துக்கு தேங்காய் போட்ட தோசை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்புக்கு. வீவர்ஸ், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். இப்போ வந்து பீட்ரூட்டு தோலெல்லாம் எடுத்து இப்போ லஞ்சுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் பீட்ரூட் வச்சு ஒரு ரைஸு செய்ய போகிறேன். இது ஃபஸ்ட்டு கட் பண்ணி இதை அரைச்சிக்கணும். வீவர்ஸ், கட் பண்ணதெல்லாம் எடுத்து இதில் மிக்சி ஜாரில் சேர்த்திருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்சாச்சுங்க. வீவர்ஸ், வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி போட்டு தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு பிரிஞ்சி இலையும் பட்டை லவங்க சோம்பு மட்டுமே தான். இப்போ நான் நெய் ஊற்றிக்கிறேன். நமக்கு நெய் வந்து பாதி எண்ணெயும் பாதி நெய்யும் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா திகட்டிடும். இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை, பாருங்க, பட்டை லவங்க சோம்பு இத்தனையும் இதிலே சேர்த்திடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்திடணும். தட்டி போட்ட இஞ்சிங்க, இஞ்சி பூண்டு சேர்த்திடலாம். கருவேப்பிலையும் சேர்த்திடலாம்.
இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்திடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ப்ரௌனிஷ் ஆகாமல் கண்ணாடி பதத்துக்கு வதக்குனா போதும். இப்போ அரைச்சி வச்ச பீட்ரூட் விழுது இதில் சேர்த்திடலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும் இந்த விழுது. இப்போ முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துறேங்க. பச்சை மிளகா கூட சேர்த்திக்கலாம். இப்போ ஒயிட் ரைஸாக இருந்துச்சுன்னா பச்சை மிளகா சேர்த்துனா ஒயிட்டாக தெரியும். இது வந்து ஏற்கனவே கலராக இருக்கிறதுனால நம்ம மிளகாத்தூள் சேர்த்துனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் நான் மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். பிறகு தேவையான அளவு உப்பு. இப்போ தண்ணி சேர்த்திடலாங்க. ஒன்றுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி. நல்லா பீட்ரூட் வதங்கிருச்சு, அதனால தான் இப்போ தான் தண்ணி சேர்த்துறேன். இப்போ இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசி சேர்த்திக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு ரெண்டு விசில் மூணு விசிலுக்கு அப்புறம் பார்க்கலாம். பீட்ரூட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. Viewers, beetroot ghee rice ready ஆயிடுச்சு. அதுக்கு நான் தயிர் பச்சடி வச்சுருக்கேன், வெங்காயம் போட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
அமேசிங்காக இருக்குது. குழந்தைங்க வந்து பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்க. இதை அரைச்சி இந்த மாதிரி ரைஸ் பண்ணி கீ போட்டு கொடுங்க, ரொம்ப ஆர்வமாக சாப்பிடுவாங்க. ஃபார் வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.